ஹரி ஓம் மகாகாளி. என்னுடைய தாய்வழி பாட்டி வீடு இரிஞ்சூர் கிராமத்தில் அமைந்திருந்தது. அதிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் நெடுங்குடி கிராமத்தில் நாங்கள் தனித்து வசித்து வந்தோம். விடுமுறை நாட்களில் என் தாய் என்னுடைய பாட்டி வீட்டிற்கு அழைத்துச் செல்வாள். அங்கு ஓரிரு நாட்கள், ஓரிரு வாரங்கள், இப்படி பலகாலம் தங்கி அந்த கிராமத்தை நான் முழுமையாக சுவாசித்திருக்கிறேன். பொங்கல் அன்று என்னுடைய பாட்டி வீட்டில் பொங்க பானை வைக்க மாட்டாங்க. எங்க அம்மா வீட்டில் சூரிய பகவானுக்கு பொங்கல் பானை வைத்து பொங்கல் பொங்கி படையலிட்டு அந்த பொங்கலை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு என்னையும் அழைச்சிக்கிட்டு போவாங்க. அங்கே போய் பார்த்தா அன்னைக்கு அவங்க வீட்டில் பொங்கல் இருக்காது, சாதாரணமான வழக்கமான சாப்பாட்டு முறை தான் இருக்கும். மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் மாட்டு பொங்கலுக்காக வைக்கப்படுற பானையோடு சூரிய பகவானுக்காக ஒரு பானை வைத்து பொங்கி அன்று தான் சூரிய பகவானுக்கு படைப்பாங்க. ஆக பொங்கல் அன்னைக்கு பாட்டி வீட்டில் பொங்கல் வைக்கிறது இல்லை அப்படிங்கிறத சில ஆண்டுகளாக நான் கவனித்து வந்தாலும் ஒரு விவரம் தெரியக்கூடிய ஒரு வயசு வரும்போது நான் அதை பாட்டிக்கிட்ட கேட்டேன். நீங்கள் ஏன் பொங்கல் அன்னைக்கு பொங்க பானை வைக்கலை அப்படின்னு நான் எங்கள் பாட்டிக்கிட்ட துடுக்கா கேட்டிருக்கிறேன். அதையே நான் திரும்ப திரும்ப கேட்கும்போது ஒரு இரவுல அருகில படுத்து தூங்குகிற போது அவங்க விளக்கமாக சொன்னாங்க. அந்த காரணம் ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கான தொடர்ச்சி, மாபெரும் சத்திய வாக்கு அங்க ஜீவிதமா இருக்கு. அந்த காரணத்துல அதுல ஒரு பெரிய பக்தி இருக்கு, ஒரு தெய்வீகம் இருக்கு. அதை கேட்கிற போது அந்த வயதிலேயே என் மனதுல ஒரு மாபெரும் சிலிர்ப்பு. அவங்க சொன்னாங்க, நம்ம தாத்தா பரம்பரையில ஒரு 4-5 தாத்தாவுக்கு முன்னாடி வாழ்ந்த வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடந்ததுப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்பு இருந்த தாத்தா பாட்டிக்கு 4 மகன்கள், ஒரு மகள், 5 மக்கட் செல்வங்களை கொண்ட அந்த குடும்பம் ஆனந்தமான குடும்பம், செல்வம் நிறைந்து இருக்கக்கூடிய குடும்பம். இந்த 4 அண்ணன்மார்களும் தங்களுக்கு இருக்கிற ஒரே தங்கை மீது அளவு கடந்த பாசம், அளவு கடந்த ஒரு பாதுகாப்பு, இப்படியான ஒரு வாழ்க்கையோடு அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தங்கை பருவம் எய்தி திருமணத்துக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறாள். அந்த காலகட்டத்தில் பொங்கல் வருகிறது. பொங்க பானை வைக்கிறார்கள். மிக சிறப்பாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் கொண்டாடி முடிந்த பிறகு ஒரே பெண்ணாக செல்லமாக வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த செல்ல மகள் கொல்லை பக்கம் இருக்கிற எலுமிச்சை தோப்புக்கு போறா. அந்த காலங்களில் வீட்டுக்கு பின்புறமாக ஒரு பெரிய கொல்லை இருக்கும். அந்த கொல்லையை ஒட்டி ஒரு குளம் இருக்கும். தலை குளித்த அந்த ஈரத்தை நல்லா காய வைக்கிறதுக்காக அவ கொல்லை பக்கம் அப்படியே போறா. இந்த வெயில் பட்டு கூந்தல்ல இருக்கிற ஈரம் காயுமேன்னு கொல்லை பக்கம் போயிருக்கிறா. அந்த செடிகளுக்கு இடையே வெயில்ல நின்று கொண்டு தன்னுடைய கூந்தலை கை விரலால கோதி விட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி கோதி விடுகிற போது அதிலிருந்து ஒரு கூந்தல் பிரி எலுமிச்சை செடி முள்ளில் சிக்கிக் கொள்கிறது. ஒரு வீட்டில் நாய்க்குட்டி வளர்த்தாக்கா அந்த நாய்கிட்ட செல்லமா பேசுவாங்க, இங்க வா இங்க போ அப்படின்னு. அது மாதிரி அவ செடி கொடிகளையும் அப்படித்தான் ஒரு ஜீவனாக பார்க்கிறா, பேசுறா. தன்னுடைய நீண்ட தலைமயிறு எலுமிச்சை செடியில சிக்கினதும் திரும்பி பார்த்து எடுக்க முடியாம முடியை பிடித்து இழுத்தபடியே செடியை பார்த்து சீ விடு அப்படிங்கிறா. இப்படி இவள் செடியோடு உரையாடுகிற அதே கணம் அந்த கொல்லையினுடைய மற்றொரு பகுதியில குடும்பத்தினுடைய மூத்த சகோதரர், இவளுடைய மூத்த அண்ணன் மலம் கழிப்பதற்காக அங்கு அமர்ந்திருக்கிறான். அப்படி அமர்ந்திருக்கிறவன் காதுல தங்கையினுடைய குரல் கேட்குது. என்னடா இது, அடர்ந்த செடி கொடிகளுக்கு இடையில நம்ம தங்கைகிட்ட இருந்து சினுங்களா சீ உடுன்னு ஒரு சத்தம் வருதே. சட்டுன்னு குளத்துல காலை கழுவிட்டு விரைந்து வந்து எங்க இருந்து அந்த சத்தம் கேட்டுதோ அந்த இடத்துல போய் செடிகளை விளக்கி பார்க்கறான். அவனுக்கு எந்த சுவடும் இல்லை. அதுக்குள்ள தங்கை வந்து தன்னுடைய சிக்கிய மயிரை நீக்கிய பிறகு வீட்டுக்குள்ள வந்துட்டான். பின்னாடியே வீட்டுக்குள்ள நுழைந்த அந்த வீட்டினுடைய மூத்த பிள்ளை, அவளுடைய மூத்த சகோதரர் முகத்துல கோபம் கொப்பளிக்குது. என்னடி, யார் அது, யார்கிட்ட பேசுன அப்படின்னு கேட்கறான். யார்கிட்ட பேசுன? யார்கிட்டையும் பேசலையே. நீ இப்போ வந்து எலுமிச்சம் கொள்ளைக்கு வந்தியா இல்லையா? ஆமா வந்தேன். அந்த கொள்ளையில நீ யார்கிட்டயோ ரகசியமா பேசுனியே, அந்த நபர் யாரு? எல்லாம் நான் பார்த்துட்டேன், நான் காதால வாங்கினேன். நான் யார்கிட்டையும் பேசலையே என்ன. நான் எலுமிச்சம் கொள்ளையில வந்து ஈரமா இருக்கிற என்னோட கூந்தலை வெயில் படட்டுமேனு நீவி விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்ப என்னுடைய தலைமயிறு வந்து செடியில சிக்கிடுச்சு. அதனால நான் வந்து சீ விடுன்னு செடியை தான் சொன்னேன். செடியை சொன்னியா? ஏண்டி என்ன என்ன காது குத்தலான்னு பாக்குறியா? நீ நல்லா சினுங்களா சீ விடுன்னு யாரோ ஒருத்தவன் கையை பிடிச்சி இழுக்கிறப்ப நீ சொன்னது மாதிரி எனக்கு தெரியுது. அப்படியே வந்து இங்க அப்படியே நாடகமா நான் வந்து செடிகிட்ட சொன்னேன்னு சொல்ற.
இந்த உஷ்ணமான அந்த உரையாடலை கேட்டதும் மற்ற சகோதரர்களும் அங்கே ஒன்று கூடுறாங்க. கூடவே பெற்றோரும் அந்த இடத்துக்கு வராங்க. இந்த விசாரணை கூட்டத்தில் நடக்குது. அண்ணனுடைய இந்த தீவிரமான விசாரணையினால எல்லாருக்கும் ஒரு பரபரப்பு தொற்றி கொள்ளுது. தொற்றி கொள்ளும் போது மற்ற சகோதரர்கள் சொல்றாங்க, ஏமா அண்ணன் வந்து சொல்றாரு, நீ வந்து இப்படி சொல்றியம்மா, எதா இருந்தாலும் சொல்லுமா, நாங்கள் ஒன்றும் என்ன பண்ணிட்டு போறோம், உன்னைய என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா, நாளைக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று நடந்து போச்சு, ஒரு தப்பு தண்டா நடந்து போச்சு, ஒரு ஊர் அசிங்கப்பட்டு போயிட்டுனா எவ்வளவு சங்கடம் நமக்கெல்லாம், அம்மா அப்பாவுக்கெல்லாம் எவ்வளவு சங்கடம் அப்படின்னு மற்ற சகோதரர்கள் அதை எடுத்து கொடுக்குறாங்க. அப்படி எடுத்து கொடுக்குற போது அவள் இன்னும் பலவீனம் அடைகிறா. என்னடா இது, நம்ம சொன்ன வாக்கு அம்பலம் ஏறலையே, நாம உண்மையை சொல்றோம், அந்த உண்மைக்கு அங்க முகாந்திரம் இல்லையே அப்படின்னு தன்னுடைய தாயை பார்க்கிறா. இல்லைம்மா, நான் சொல்றதுதாம்மா உண்மை, நான் யாரையும் அந்த தோப்புல பார்க்கல, செடிகிட்ட தாம்மா சொன்னேன் அப்படிங்கிறா. அந்த அம்மா அந்த நேரம் என்ன பண்றா, ஏப்பா அவ சொல்றதுல ஒரு கருத்து இருக்கலாம்பா, இதை பெருசு பண்ணாதீங்கன்னு சொல்லாம, ஏம்மா அண்ணன் சொல்றான், அவனே காதுல வாங்குறாங்கிறான், எதா இருந்தாலும் நீ சொல்லிடுமா அப்படின்னு அம்மாவும் அவளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாதவளாக நாசுக்காக பதிலளிக்கிறாள். இது அவ மனசை ரொம்ப காயப்படுத்துது. ஒரு கன நேரத்துல குடும்பத்துல யாருடைய நம்பிக்கையும் பெற முடியாத ஒரு நிர்கதியா நின்னுட்டோமே, ஆனா நாம எந்த ஒரு பாவத்தையும் செய்யலையே, எந்த ஒரு குற்றத்தையும் செய்யலையே, இப்படி எதுவும் செய்யாத நமக்கு இப்படி ஒரு அபாண்ட அவப்பெயர் நமக்கு ஏற்பட்டிருக்க, இதை எப்படி நாம நிரூபிக்கிறது? நான் ஒரு பத்தினி, என் மீது எந்த கரையும் படவில்லை, என் கரத்தை பிடித்து யாரும் இழுக்கவில்லை அப்படிங்கிறத நான் எப்படி இந்த சபையில நிரூபிக்கிறது அப்படின்னு தடுமாறுறா. அப்படியே ஒரு கணம் கண்ணை மூடி யோசிச்சவ விருட்டுன்னு கொல்ல பக்கம் ஓடுனா. இவங்க சரி அங்க ஏதோ துப்பு இருக்கு, அந்த துப்பை கலைக்க போறா, நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடின்னு இவங்களும் பின்னாடியே ஓடுறாங்க. பொதுவா அந்த காலங்கள்ல வந்து செல்வம் நிறைந்த குடும்பங்கள்ல வந்து சொந்தமா வீட்டுக்கு வந்து சுண்ணாம்பு காலவா இருக்கும். அதுல இருந்து சுண்ணாம்பு உற்பத்தி பண்ணி, சிமெண்ட் இல்லாத காலம்ங்கிறதுனால அந்த சுண்ணாம்பை வச்சுதான் பெரிய பெரிய கட்டடங்களுக்கெல்லாம் எழுப்புவாங்க. அப்படி ஒரு சுண்ணாம்பு காலவா அந்த வீட்டு கொல்லையில தலபுல தலபுலன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதன் அருகே போய் திரும்பி நின்று தன்னுடைய இரத்த உறவுகளான தாய் தந்தை சகோதரர்களை பார்த்து, நான் சொன்னது சத்தியம், அதை நீங்க நம்பல, நான் சொன்னது சத்தியம்னா அடுத்த வருஷம் இந்த வீட்டில் நீங்க பொங்க பானை வச்சீங்கன்னா அந்த பொங்கல் ரத்தமா பொங்கும் அப்படின்னு சொல்லி சுண்ணாம்பு கால்வாயில் ஏறி விழுந்துட்டா.
அந்த சுண்ணாம்பு கால்வாங்கிறது ரொம்ப ஹை டெம்பரேச்சர். ரொம்ப நிமிட நேரத்தில் அந்த சுண்ணாம்போடு சுண்ணாம்பாக இரண்டர கலந்தாள். மாதங்கள் ஓடுகின்றன, அடுத்த ஆண்டு வருகிறது, பொங்கலும் வருகிறது, பொங்கல் பானை வைக்கப்படுகிறது. அந்த பொங்கல் பொங்கி வருகிற போது பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று அதை கொண்டாடுவது குடும்பங்களின் வழக்கம். அப்படி அந்த பொங்கல் அன்று பொங்குகிறது. அப்படி பொங்குகிற காட்சியை பார்ப்பதற்கு வீட்டில் உள்ளோர் யாவரும் கூடி நிற்கிறார்கள். பாலாக பொங்க வேண்டிய அந்த பொங்கல் பானையிலிருந்து இரத்தமாக பொங்குகிறது. இரத்தம் பொங்குகிறது, இரத்த பொங்கலாக மாறுகிறது. ஐயோ, அநியாயமாக பறிகொடுத்து விட்டோமே, உன் வாக்கு பலித்து விட்டதே, ஒரு மாபெரும் சாபத்துக்கு நாங்கள் உள்ளாகி விட்டோமே, என்ன பரிகாரம் பண்ண முடியும் என்று அந்த குடும்பம் நிலைகுலைந்து போகிறது. அப்படியே சாஷ்டாங்கமாக அந்த பொங்கல் பானையை நோக்கி விழுந்து வணங்குகிறார்கள். மாரில் அடித்துக்கொண்டு அழுகிறார்கள். தாயே, எங்களை மன்னித்து விடம்மா, அவசர கோலத்தில் உன்னை அவதூறு பண்ணிவிட்டோம், இந்த தவறுக்கு என்ன பிராயச்சித்தம், எங்கே தேடுவது? அந்த கணம் அந்த குடும்பம் அந்த பானைக்கு முன்பாக ஒரு சத்திய விரதம் மேற்கொண்டது. இனி எக்காலத்திலும் இந்த வம்சத்தில் ஆண் பிள்ளைகள் வீட்டில் பொங்கல் அன்று பொங்க பானை வைத்து வழிபட மாட்டோம். அன்று உன்னை நினைத்து உன் உருவத்தை வரைந்து உனக்கு படையலிட்டு ஒரு கன்னி தெய்வமாக நாங்கள் காலமெல்லாம் உன்னை போற்றுவோம் என்று ஒரு வாக்கு அந்த பானைக்கு முன்பாக வழங்குகிறார்கள். அந்த இடத்தில் ஒரு அரூபமாக தன்னை நிலைநிறுத்திய அந்த கன்னி தெய்வம் அந்த வாக்கை ஏற்று ஆசுவாசம் அடைந்தாள். அந்த வாக்குப்படியே எனது தாய்வழி பாட்டி வம்சத்தினர் இன்றளவும் அதை நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இந்த நிகழ்வை நான் பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு காரணம், பல வீடுகளில் இப்படியான வீட்டு தெய்வங்கள் வாழ்ந்து மறைந்தவர்கள் தம் வாக்கு வாங்கி அதை கால வெள்ளத்தில் செயல்படுத்தாமல் மெல்ல மெல்ல கைவிட்டு விடுவார்கள். அப்படியான குடும்பங்களில் தோஷங்கள் சூழ்கிறது. அப்படியான குடும்பங்களில் துர்மரணங்கள் நிகழ்கிறது. காரணமற்ற துன்பங்கள் உங்கள் குடும்பங்களில் சூழ்ந்திருக்கிறது என்று நீங்கள் உணரும் பட்சத்தில் உங்களுடைய வேர்களை தேடி ஓடுங்கள். நம் முன்னோர்கள் கொடுத்த வாக்கை நாம் ஏதேனும் விட்டுவிட்டோமா என்பதை கண்டறியுங்கள். அப்படி ஏதேனும் விடுபட்டிருந்தால் அவர்களிடமே தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டு அவர்களுக்கான சடங்கு சம்பிரதாயங்களை தொடர ஆரம்பியுங்கள். உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய துன்ப வளையங்கள் மெல்ல விலகும். நன்றி.